Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பதிவில் ஒரு சூப்பரான பதிவு தான் பார்க்க போகிறோம். வீட்டிலே சங்குப்பூ நான் வச்சுருக்கேன். ஒத்த இதழ் கொண்ட சங்குப்பூ இருக்குது. இது போல் ஐந்து இதழ் கொண்ட ப்ளூ கலர் சங்குப்பூவும் இருக்குது. இந்த சங்குப்பூ வச்சு எப்படி மாலை கட்டுறது, நம்ம மாலை கட்டி நம்ம கைகளாலே நம்ம மனதார வே வேண்டிட்டு வேண்டுதல் வச்சுட்டே கட்டிக்கிட்டு எப்படி சாமிகிட்ட போடுறது அப்படின்னு ஒரு பதிவு போட போகிறேன். வாங்க எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி பறித்த சங்குப்பூவும் நேற்றுக்கு பறித்த சங்குப்பூவும் இங்கே வச்சுருக்கேன் நான். இதை வந்து நார்மல் நூல்லையும் கட்டலாம். நான் இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்ட்டு இந்த மாதிரி பிங்க் கலர் உள்ள நூல் இருக்குல்ல, சுட்டெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த நூலில் வச்சு நான் வந்து மாலை கட்ட போகிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். இப்போ இது போல் ஒரு உள்ளன் நூல் நான் எடுத்திருக்கேன். நார்மல் குழு நார்மல் நூல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதே மாதிரி உள்ளன் நூல் எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ உதல் ஒத்த இதழ் கொண்ட சங்குப்பூ இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ வந்து ரெண்டாக நான் வச்சுக்கிறேன். ரெண்டாக வச்சுட்டு இப்போ பூ கட்டுவோம்ல, அதே மாதிரி ஒரு ரவுண்டு, மறுபடியும் ஒரு ரவுண்டு கட்டி சுற்றிக்கிட்டு அப்புறம் இந்த பூ பூக்கெலாம் நாட்டு போடுவோம்ல, அது மாதிரி நாட்டு போட்டுக்கலாம். இது போல் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து அடுக்கு சங்குப்பூ ஒன்று வைக்க போகிறேன். அடுக்கு சங்குப்பூ ஒன்று வச்சு அது கொஞ்சோண்டு கேப் விட்டுங்க. கொஞ்சோண்டு கேப் விட்டுட்டு அப்புறம் இதை வந்து அப்படியே சுற்றிடுங்க. மறுபடியும் இதே போல் ரெண்டு சுற்று சுற்றி அப்படியே ஒரு பூ போடுறோம்ல, பூ போடுவோம்ல நாட்டு, அது மாதிரி நாட்டு போட்டுக்கலாம். அதே போல் அடுத்து வந்து தேய்தல் சங்குப்பூ ரெண்டு வைக்கிறேன். பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக நான் கட்டி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். கட்டி முடிச்சிட்டேன் எல்லா பூவும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளூ கலருக்கும் இந்த பிங்க் கலருக்கும் அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பூ இருக்குது. இதை வந்து நான் கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன், கட்டிக்கிட்டே காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு அஞ்சாறு பூ தான் இருக்குது, கட்டிக்கிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது மேலே அது பூ வச்சு நான் மட்டும் தான் கட்டிகிட்ருக்கேன், யாரும் இல்லை. அதுக்குன்னு ஸ்டாண்டை வந்து ஒரு சாக்பீஸ் டப்பா அது மேலே வச்சு உங்கள்கிட்ட கட்டி காட்டிகிட்ருக்கேன். இது வந்து அப்படியே லைனாக வச்சு கீழே கீழ் வாக்கில் ஒரு ரவுண்டு இழுத்து மறுபடியும் இந்த பூ ஹூக் மாதிரி இந்த பூ இந்த நூலை வந்து இப்படி எடுத்து இந்த ரெண்டு விரல் சுற்றி இந்த ரெண்டு விரல் சுத் சுற்றிட்டு அந்த இந்த காம்பில் அப்படி விடணும். பூ எடுத்து இப்படி வச்சுட்டு கீழ் வாக்கில் சுற்றி அப்புறம் இந்த ரெண்டு ரெண்டு விரல் ரெண்டு விரலை லாக் ஆகிற மாதிரி வச்சுட்டு இதை உள்ளுக்குள்ளே இந்த இந்த காம்பை வந்து விடணும். அப்படியே டைட் பண்ணிடலாம். ரொம்ப டைட் பண்ணி அது அடுக்கு சம்பு சங்குப்பூ கூட கொஞ்சம் காம்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒத்த இதழ் கொண்ட சங்குப்பூ வந்து காம்பு ரொம்ப மெலிசாக இருக்குது. அதனால தான் ரெண்டு பூ வச்சு நான் கட்டினேன். இது ஒரு பூ வச்சு கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப இழுக்கக்கூடாது, இழுத்திங்கன்னா இந்த அறுந்து போயிடும், பூ கட்டாயிடும். அடுத்து அதான் லாஸ்ட்டு பூவு. இதை வந்து அதே போல் வச்சு கட்டி சுற்றி எடுத்துட்டு அப்புறம் ஒரு நாட், அவ்வளோதான். நம்ம சங்குப்பூ மாலை இங்கே பாருங்கள், சூப்பரான சங்குப்பூ மாலை ரெடி ஆயிடுச்சு. இதுங்க லைனாக வச்சு நான் காட்டுறேன்.
இங்கே பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு சங்குப்பூ மாலை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. பூ நூல் வச்சு கட்டலாம். இது இந்த இந்த கலர் வச்சு கட்டினீங்கன்னா ப்ளூ கலராக இருக்குது, ஃபுல்லாக டார்க் ப்ளூவாக. இல்லை பிங்க் கலர் வச்சு கட்டினா இன்னும் கொஞ்சம் எடுப்பாக அழகாக தெரியும். சூப்பராக இருக்குல்ல. இது வந்து சங்குப்பூடைய விதைகள். இது பச்சை விதை, கொஞ்சம் பழுப்பாயிருச்சு காஞ் காய போகிற டைமு. இதெல்லாம் காஞ்ச விதைகள். இந்த விதைகளை உடைச்சோம்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு இந்த தட்டைக்காய் மாதிரி தான் இருக்கும் விதை. இது வந்து பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொள்ளு பயிர் மாதிரி இருக்குது பார்த்தா. கொள்ளு பயிரெலாம் இருக்கும்ல தட்டையாக, பாருங்க கொள்ளு பயிர் இருக்குல்ல தட்டையாக, அது மாதிரி இது வந்து கருப்பு கலரில் இருக்குது. இந்த விதையை வந்து செடியில் மண்ணில் ஊற்றி ஊனி வச்சிங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா நல்லா வந்துடும் செடி. மாலை எப்படி இருக்குது சொல்லவே இல்லையே, கமெண்ட் பண்ணுங்கள். மாலை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சாமிக்கு நான் போட போகிறேன், விநாயகருக்கு போட்டுட்டு ஒரு ஃபோட்டோ பிடிச்சி உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாலை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அடுத்து நான் இன்னும் புது புது இதே போல் வீடியோ போடுறேன், அதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அப்புறம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. மாலை எப்படி இருக்குது? சூப்பர் சூப்பர் கலராக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சூப்பர். Thank you.